அளவுக்கு அதிகமாக யாரிடமும் பழகாதே. எவரிடமும் உன் ரகசியத்தை சொல்லாதே. பிறரைப் பற்றிய உன் கண்ணோட்டத்தை உன்னிடமே வைத்துக்கொள். அதை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே. உன் முதுகிற்குப் பின்னால் உன் காதுகளை ஒரு போதும் வைக்காதே. முதலில் உன்னை நம்ப கற்றுக்கொள். அது உனக்குள் அற்புதமான ஆற்றலை கொண்டு வந்து தரும். உன் பாதையை தெளிவாக திட்டமிடு. அதில் உன் பயணம் இனிமையாக தொடங்கட்டும். கவலைப்படுவதை ஒரு வேலையாக நினைத்து தினமும் கவலைப்பட்டுக் கொண்டே இருக்காதே. அதிர்ஷ்டத்தை நம்பி உட்கார்ந்து இருப்பதை விட சிறு அடியெடுத்து வைப்பது நல்லது. உன் பலவீனத்தை நீ அறிந்து கொள். மற்றவர்கள் உன் பலத்தை தெரிந்து கொள்ளட்டும்.
பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.